வணக்கம். தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது தமிழ்வேந்தன். தலைப்பு செய்திகள். மீண்டெழும் இலங்கையின் பொருளாதாரம், மத்திய வங்கி அறிக்கை. எத்தனை விசாரணைகள் வந்தாலும் எதிர்கொள்ளத் தயார், இராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன். மத்தல ராஜபக்ஷ சர்வதேச விமான நிலைய முகாமைத்துவம் ரஷ்யா, இந்திய நிறுவனங்களுக்கு வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம். கூகுள் டிஜிட்டல் விளம்பரத்திற்காக ரூபா 101 கோடி செலவிட்ட பாரதிய ஜனதா கட்சி. அமெரிக்காவில் இஸ்ரேல் எதிர்ப்பு போராட்டம், இந்திய வம்சாவளி மாணவி கைது. சிறைக்குள் வெள்ளம், கைதிகள் தப்பி ஓட்டம், தப்பியோடிய கைதிகளை தேடி போலீசார் வலைவீச்சு. விரிவான செய்திகள். கடந்த வருடம் நாட்டின் பொருளாதார சுருக்கம் 2.3 வீதமாக காணப்படுவதாக 2023ஆம் ஆண்டுக்கான மத்திய வங்கியின் ஆண்டறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வரலாற்றில் பதிவான மிக மோசமான பொருளாதார வீழ்ச்சிக்கு பின்னர் 2023இன் பிற்பகுதியில் பொருளாதாரம் மீண்டெழ ஆரம்பித்துள்ளதாக அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டு நாட்டில் 7.3 வீதமாக பொருளாதார சுருக்கம் காணப்பட்டதுடன் பொருளாதாரம் மிகவும் நிலையற்றதாகவும் இருந்தது. இந்த நிலையில் 2023ஆம் ஆண்டின் மூன்றாவது மற்றும் நான்காவது காலாண்டுகளில் பொருளாதாரம் மீண்டும் வளர்ச்சியை காட்டியதாக மத்திய வங்கி அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டில் 69.8 வீதமாக காணப்பட்ட அதிகூடிய பணவீக்கமானது 2023ஆம் ஆண்டில் 5 வீதமாக குறைக்கப்பட்டதாக மத்திய வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் 2023ஆம் ஆண்டு அதிகரித்திருந்த வட்டி வீதங்கள் தற்போது வழமைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் மத்திய வங்கியின் 2023 ஆண்டறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நான் விடுதலை போராட்டத்தில் இருந்தவன் என்பதற்காக எல்லாவற்றையும் எனது தலையில் கொட்ட முடியாது. எத்தனை விசாரணைகள் வந்தாலும் நான் எதிர்கொள்ளத் தயாராகவே இருக்கின்றேன் என இராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் இன்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு குண்டுத்தாக்குதல் தொடர்பான சபை ஒத்திவைப்பு வேளை மூன்றாம் நாள் விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். அவர் அங்கு தொடர்ந்து தெரிவிக்கையில், இது தேர்தல் ஆண்டு என்ற அடிப்படையில் எதிர்க்கட்சியினரும் வேறு சிலரும் ரணித்த அந்த ஜீவன்களை மையப்படுத்தி இன்னமும் விவாதப் பொருளாக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். சிலர் அரசியலுக்காக என் மீதும் கை நீட்டுவதனை இங்கு அவதானித்தேன். அவர்களைப் பற்றி என்னால் கவலை மட்டும்தான் அடைய முடியும். எத்தனை விசாரணைகள் வந்தாலும் நான் எதிர்கொள்ள தயாராகவே இருக்கின்றேன் என்றும் அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தெரிவித்தார். மத்தல ராஜபக்ஷ சர்வதேச விமான நிலையத்தின் வசதிகளை பயன்படுத்துவதற்காக ஆர்வம் காட்டுகின்ற தரப்பினர்களிடமிருந்து விருப்பு கோரல்களை பெற்றுக்கொள்வதற்காக 2023 ஜனவரி 9 அன்று இடம்பெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது.
அதற்கமைய விருப்பு கோரல்கள் பெறப்பட்டுள்ளதுடன் 5 நிறுவனங்கள் விருப்பு கோரல்களை சமர்ப்பித்துள்ளன. அமைச்சரவையால் நியமிக்கப்பட்டுள்ள பேச்சுவார்த்தை உடன்பாட்டு குழுவின் விதந்துரைக்கமைய மத்தள ராஜபக்ஷ சர்வதேச விமான நிலையத்தின் முகாமைத்துவத்தை இந்தியாவின் M.S. Shaurya Aeronautics Pvt. Limited இற்கும் ரஷ்யாவின் Airports of Regions Management Company இற்கோ அல்லது அதனுடன் இணைந்த தொழில் முயற்சியாளர்களுக்கு 30 வருட காலத்திற்கு ஒப்படைப்பதற்காக துறைமுகங்கள், கப்பல் துறை மற்றும் விமான சேவைகள் அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. லோக்சபா தேர்தலையொட்டி பிரபல தேடுபொறி நிறுவனமான கூகுள் மற்றும் அதன் வீடியோ தளமான யூடியூப் ஆகியவற்றில் வாக்காளர்களை கவரும் வகையில் பாரதிய ஜனதா கட்சி 101 கோடி ரூபாய்க்கு டிஜிட்டல் விளம்பரங்கள் செய்துள்ளது. கூகுள் நிறுவனம் தன் வெளிப்படைத்தன்மையை நிரூபிக்கும் வகையில் அந்நிறுவனத்தின் வாயிலாக கடந்த 2018ஆம் ஆண்டு மே மாதம் முதல் டிஜிட்டல் விளம்பரங்கள் வெளியிட்டோரின் பட்டியலை சமீபத்தில் வெளியிட்டது. இதில் தேசிய மற்றும் மாநில அளவிலான கட்சிகள் இடம் பிடித்துள்ளன. இதுகுறித்து கூகுள் நிறுவனம் வெளியிட்ட அறிக்கை, கடந்த 2018ஆம் ஆண்டு மே 31 முதல் நேற்று முன்தினம் வரை கூகுள் நிறுவனத்தின் வாயிலாக பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ், திராவிட முன்னேற்றக் கழகம் உள்ளிட்ட அரசியல் கட்சிகள் டிஜிட்டல் விளம்பரங்களுக்காக 390 கோடி ரூபாய் செலவிட்டு உள்ளன. இதில் பாரதிய ஜனதா கட்சி மட்டும் 101 கோடி ரூபாய் செலவிட்டுள்ளன. இதற்கு அடுத்தடுத்த இடங்களில் காங்கிரஸ் 45 கோடி ரூபாயும், திராவிட முன்னேற்றக் கழகம் 42 கோடி ரூபாயும், தெலுங்கானா முன்னாள் முதல்வர் சந்திரசேகர ராவின் பாரத் ராஷ்டிர சமிதி 12 கோடி ரூபாயும் செலவிட்டுள்ளன. இதேபோல் அரசியல் ஆலோசகர் பிரசாந்த் கிஷோர் நடத்தும் ஐபேக் நிறுவனம் வாயிலாக ஆந்திராவின் OISR காங்கிரஸ் 6.4 கோடி ரூபாயும், அதற்கு அடுத்ததாக மேற்கு வங்கத்தின் திரிணமுல் காங்கிரஸ் 4.8 கோடி ரூபாயும் டிஜிட்டல் விளம்பரங்களுக்காக செலவிட்டுள்ளன. கூகுள் வாயிலாக டிஜிட்டல் விளம்பரங்கள் அதிகளவு ஒளிபரப்பப்பட்ட மாநிலங்களில் தமிழகம் முதலிடம் வகிக்கிறது. அதற்கு அடுத்ததாக தெலுங்கானா, உத்தரப்பிரதேசம், கர்நாடகா, மத்திய பிரதேசம் ஆகிய மாநிலங்கள் உள்ளன. இவ்வாறு அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் படித்து வரும் மாணவி ஒருவர் இஸ்ரேலை கண்டித்து போராட்டம் நடத்தியதற்காக கைது செய்யப்பட்டு உள்ளார். அமெரிக்காவின் நியூஜெர்சியில் உள்ள பிரின்ஸ்டன் பல்கலை வளாகத்தில் இஸ்ரேலுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாகவும் போராட்டம் நடத்தியதற்காக ஹசன் சயீத் மற்றும் அசிந்தியா சிவலிங்கம் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். இவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என பல்கலை நிர்வாகம் கூறியுள்ளது. இந்த கைது நடவடிக்கைக்கு மற்ற மாணவர்கள் எதிர்ப்பு தெரிவித்து உள்ளனர். போராட்டம் நடத்துவதற்காக அவர்கள் கூடாரம் அமைத்து இருந்தனர். அதனை காலி செய்ய உத்தரவிட்டுள்ள போலீசார் அங்கு வைக்கப்பட்ட பொருட்களை அகற்றவும் உத்தரவிட்டு உள்ளனர்.
கைது செய்யப்பட்டவர்களில் அசிந்தியா சிவலிங்கம் என்பவர் தமிழகத்தின் கோவை மாவட்டத்தில் பிறந்தவர் என தெரியவந்துள்ளது. இவர் தமிழகத்தில் பிறந்தாலும் அமெரிக்காவின் ஓஹியோவின் கொலம்பஸ் பகுதியில் வளர்ந்தார். ஓஹியோ மாகாண பல்கலையில் உலக அரசியல் மற்றும் பொருளாதாரத்தில் பட்டம் பெற்றுள்ளார். பிரின்ஸ்டன் பல்கலையில் சர்வதேச வளர்ச்சியில் பொது விவகாரங்கள் பிரிவில் முதுகலை பட்டம் பெற்றுள்ளார். போராட்டத்தில் ஈடுபட்டதால் பல்கலை வளாகத்திற்குள் நுழைய அசிந்தியா சிவலிங்கத்திற்கு தடை விதிக்கப்பட்டு உள்ளது. நைஜீரியாவில் கடந்த புதன்கிழமை இரவு தொடர்ந்து பல மணி நேரம் கனமழை பெய்தது. இதன் காரணமாக சுலேஜாவில் உள்ள சிறை வளாகத்துக்குள் வெள்ளம் புகுந்தது. இதன் காரணமாக சிறையின் பாதுகாப்பு வேலி சேதமடைந்தது. பயன்படுத்திய கைதிகள் சிறையிலிருந்து தப்பிச் சென்றனர். சுமார் 110 பேர் சிறையிலிருந்து தப்பி சென்ற நிலையில் 10 கைதிகளை சிறை காவலர்கள் மீண்டும் பிடித்து சிறையில் அடைத்தனர். தப்பி சென்ற கைதிகளை பிடிப்பதற்காக அந்த பகுதியில் தேடுதல் வேட்டை நடத்தப்பட்டு வருகின்றது. இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.